சட்டுன்னு செய்யக்கூடிய இட்லி தோசைக்கான ஒரு சைட் டிஷ் ரெசிபி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். அரை எதுவுமே அரைக்கவும் தேவையில்லை, பருப்பு வேக வைக்கவும் தேவையில்லை. ரொம்ப வித்தியாசமான ரெசிபி. இந்த மாதிரி நிறைய வித்தியாசமான side dish recipes Chettinad cook book சேனலில் நம்ம ஏற்கனவே போஸ்ட் பண்ணியிருக்கோம். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் பட்டனையும் அழுத்திட்டு வந்துடுங்க. இந்த இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இது ரொம்ப சுவையாக இருக்கும், சீக்கிரமாக செய்யக்கூடியது. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா இதை மட்டுமே வச்சு இந்த தக்காளி கெட்டி சட்னியை வித்தியாசமான முறையில் செஞ்சு இட்லிக்கு அசத்தலான சுவையில் சாப்பிட்லாம். வாங்க டீட்டெயிலான வீடியோ பார்த்துடலாம். ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் சேர்த்துக்கோங்க. நான் எல்லாத்துலேயுமே சீரகம் கொஞ்சம் கொஞ்சம் என்னோடய சமையலில் சேர்க்குறது உண்டு. சீரகம் வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பொடி பொடியாக கட் பண்ணின பெரிய வெங்காயம் அல்லது சின்ன வெங்காயம், ஆனால் நைஸாக கட் பண்ணியிருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இதை சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. உங்கள் அளவுக்கு தகுந்த மாதிரி ரெங் வெங்காயத்தை வந்து ரெண்டு மூணு அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாய் எடுத்து அதையும் பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இது நல்லா வதங்கி வரணும். லைட்டாக ப்ரௌன் கலரில் மாறுற டைமில் பெருசாக ஒரு ரெண்டு மூணு தக்காளி எடுத்து, நல்லா சிவப்பு தக்காளியாக இருந்தால் சுவை நல்லாயிருக்கும். பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு வதங்கிட்டுருக்க வெங்காயத்தில் சேர்த்துடலாம். சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த தக்காளி தோல் விட்டு வரணுன்னா இந்த சட்னிக்கு தேவையான உப்பை இந்த இடத்துலையே சேர்த்துருங்க. அப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு தோல் விட்டு வந்துடும். இது நல்லா வதங்கும் போது அந்த தக்காளி சட்னி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஓரளவு வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். காரத்துக்கு நம்ம பச்சை மிளகா சேர்த்துக்கிறதுனால மிளகாய் பொடி சேர்க்க தேவையில்லை. மூடி வச்சிட்டோன்னா சீக்கிரமாக வதங்கிடும். கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். சிலப்போ வதங்கிறதுக்கு வதங்கிறதுக்கு லேட் ஆகுது அப்படின்னா மசிச்சு விட்டு கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் நீர்க்க தான் இருக்கும், ரொம்ப கெட்டியாலாம் இருக்காது. இந்த தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்கும்போது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இட்லி மாவை எடுத்து நல்லா கொதிக்கும்போது அப்படியே கரைச்சி விட்ருங்க. உடனே அப்படியே கலந்து விட்டுருங்க, இல்லைன்னா கட்டி கட்டி ஆகிடும். அந்த இட்லி மாவை கொதிக்கிற கொதிச்சிட்ருக்க சட்னியில் கலந்து விட்டிங்கன்னா அந்த கன்சிஸ்டன்சி வந்து கொஞ்சம் திக்காக கிடைக்கும். அப்படி இட்லி மாவு இல்லை அப்படின்னா இட்லி பொடி கூட சேர்க்கலாம், அதுவுமே ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். இட்லி பொடியை ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. நான் இப்போ இட்லி மாவு சேர்த்துருக்கிறதுனால இட்லி பொடி கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். நீங்கள் இட்லி மாவு சேர்க்கலை அப்படின்னா இட்லி பொடியை ஹீப்பாக ஒரு டீஸ்பூன் எடுத்து கலந்து விட்டுருங்க.
கலந்து விட்டு நல்லா கொதிக்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாகும். இந்த சுவை வந்து வித்தியாசமான அட்டகாசமான சுவையில் இருக்கும். ரொம்ப சட்டுன்னு செய்யக்கூடியது. இட்லி தோசைக்கு ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். இந்த வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி மட்டும் இருந்ததுன்னா போதும். இது எல்லாத்தையும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுட்டு தாளித்து வதக்கிட்டு தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டுருங்க. இட்லி மாவு அல்லது இட்லி பொடி சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிக்கும் போது இப்படி மசிச்சு விட்ருங்க. மசிச்சிட்டிங்கன்னா சேர்ந்த மாதிரி உங்களுக்கு சாம்பார் கன்சிஸ்டன்சியில் வந்துடும். நம்ம எதுவுமே அரைக்கவும் இல்லை, பருப்பு எதுவுமே வேக வைக்கலை, சட்டுன்னு செஞ்சிட்டோம். இது சட்னி எல்லாம் பத்தாமல் வருது, சைட் டிஷ் பத்தலை அப்படின்னா இந்த சட்னியை ஒரு சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ரெசிப்பியாக செஞ்சு பாருங்கள். வித்தியாசமான முறையில் சட்டுன்னு செய்யக்கூடிய இந்த தக்காளி கெட்டி சட்னி இட்லி தோசைக்கு ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். சுவை ரசிக்கலாம் வாங்க.